Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல ஒரு பர்ஃபெக்டான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கறிவடகம் சேர்த்துக்கிறேன். கறிவடகம் இல்லைன்னா நீங்கள் வெந்தயம் கூட சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கால் மூடி துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டிக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு வெண்டிக்காவை எடுத்துக்கோங்க. இப்போ வெண்டிக்காயெலாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெண்டிக்காயெலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இது கூட வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு புளியை நல்லா ஊற வச்சு இது கூட நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரணும். இப்போ இந்த குழம்புலாம் நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது லாஸ்ட்டாக இறக்க போகிற டயத்தில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரொம்பவே அருமையான நல்ல ஒரு ஸ்பைசியான புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.